இலங்கையில் முதன்முறையாக உருவாக்கப்பட்டதாக வரலாற்றினை கொண்ட மக்கேசர் மைதானமே இது. பல தசாப்த காலமாக இலங்கைக்கு பல விளையாட்டு வீரர்களை உருவாக்கி கொடுத்த இந்த மைதானமானது கடந்த ஒரு தசாப்த காலமாக பல விளையாட்டு வீரர்களை விழுங்கி நிற்கிறது. 1956களில் திருகோணமலை மாவட்ட அரசாங்க அதிபராக இருந்த ஆண்டன் மக்கேசர் என்பவரது பெயரே இந்த மைதானத்துக்கு சூட்டப்பட்டிருந்தது. 1964களில் ஏற்பட்ட புயல் சீற்றத்தின் போது முற்றாக பாதிக்கப்பட்ட குறித்த மைதானமானது மீண்டும் புனரமைக்கப்பட்டு 1965ஆம் ஆண்டு அன்றைய விளையாட்டு அமைச்சராக இருந்த VA Sugathadasa அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது. தொடர்ச்சியாக பல அபிவிருத்தி திட்டங்கள் மூலமாக விளையாட்டு அரங்காக உருவெடுத்த குறித்த மைதானமானது கடந்த 2010ஆம் ஆண்டு இருந்த அரசாங்கத்தினால் முன்மொழியப்பட்ட சர்வதேச கிரிக்கெட் மைதானத்திற்கான கட்டுமான பணிகளின் போது அங்கு மனித எச்சங்கள் தென்பட்டதால் கட்டுமான பணிகள் அனைத்தும் நிறுத்தி வைக்கப்பட்டது.
400 மீட்டர் சுற்றுவட்டத்தை கொண்ட ஓடுபாதையும் அதேபோல் சிறந்த ஒரு உதைபந்தாட்ட மைதானமும் கொண்ட நிறைய பார்வையாளர்களை உள்ளடக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு விளையாட்டரங்காக நாங்கள் படிக்கிற காலத்திலே இருந்த ஒரு மைதானம். இந்த மைதானத்திலிருந்து பல வீரர்கள் மாவட்ட மட்டம், அதேபோல் தேசிய மட்டம், சர்வதேச மட்டத்துக்கெல்லாம் உதைபந்தாட்ட வீரர்கள் சென்றிருக்கிறார்கள். அவ்வாறு பல வீரர்களை உருவாக்கிய இந்த மைதானம்
பல தசாப்த காலமாக விளையாட்டு வீரர்களை உருவாக்கிய மக்கேசர் மைதானமானது தற்போது ஆள் அரவமற்ற மயானமாக காட்சியளிக்கிறது.
ஒரு நூலகம் திறக்கப்படும் போது 1000 சிறைச்சாலைகள் மூடப்படும் என்று, அதே போல தான் ஒரு மைதானம், அதாவது கல்வி ரீதியாக எவ்வாறு இந்த இளம் சமூகம் அதில் ஆர்வம் காட்டும் போது பிற கவனக்கலைப்பான்களுக்கு மத்தியில் அந்த நேரம் குறையுமோ, அதே போலதான் இந்த மைதானங்களோட தேவைப்பாடும் பிற கவனக்கலைப்பான்களுக்கு மத்தியில், இந்த போதைப்பொருள் போன்ற சீரழிகளுக்கு மத்தியில் இன்றைய சமூகம் போறதுல இருந்து எங்களுடைய சமூகத்தை பாதுகாக்கிற மிக முக்கியமான ஒரு தளமாக இந்த மைதானங்கள் இருக்குது.
பல வீர வீராங்கனைகளை உருவாக்கிய இந்த அரங்கானது இப்போது சமூக சீர்கேடுக்கு துணை போகும் இடமாக மாறியிருப்பது யாருடைய தவறு?
இந்த திருகோணமலை மண்ணுல இருந்து சேருவில இருந்து ஒலிம்பிக் வரைக்கும் போய் சாதிச்சு கொண்டிருக்கிறாங்க. ஆனால் இந்த மண்ணுல எங்களுக்காக இருந்த வளம் ஒன்று இன்றைக்கு இல்லாம போயிருக்கின்றால் இன்னும் பல பல வீரர்களை இன்னும் பல திறமைகளை வெளியே கொண்டு போறதுக்கு இன்னும் முட்டுக்கட்டையாகவே இது இருந்து கொண்டிருக்கின்றது மிக கவலையான ஒரு விஷயமாக இருக்கு.
மாறி மாறி ஆட்சிக்கு வந்த அரசாங்கத்திடம் நாங்கள் கேட்டிருக்கின்றோம். ஆனால் இதுவரை எந்த பயனும் ஏற்பட்டதாக தெரியவில்லை. எனவே இப்பொழுது ஆட்சிக்கு மாறி புதிய மாற்றம் ஏற்பட்டிருக்கின்ற இந்த அரசாங்கத்திடம் நாங்கள் மீண்டும் இந்த கோரிக்கையை விடுகின்றோம்.
அபிவிருத்தியின் போது முன்மொழியப்பட்ட உள்ளக விளையாட்டரங்கு மற்றும் நீச்சல் தடாகம் என்பன கடந்த 2017ஆம் ஆண்டு மீண்டும் திறக்கப்பட்ட போதிலும் மக்கேசர் விளையாட்டரங்கானது புறக்கணிக்கப்பட்டிருப்பது திட்டமிட்ட சதியா என எண்ணத் தோன்றுகிறது.
பொதுமக்களோட கேள்விகளுக்கு நிச்சயமாக பதில்கள் கிடைக்கும் என்ற நம்பிக்கையில நாங்கள் தொடர்ச்சியாக 10 வருடங்களை தாண்டி எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம்.
ஒரு தசாப்த காலமாக எதிர்பார்த்து கொண்டிருக்கும் பொதுமக்களது கேள்விகளுக்கு பொறுப்பு கூற வேண்டியவர்களது அடுத்த கட்ட நகர்வுகள் குறித்தும் நாம் அவதானத்துடனே இருப்போம்.